வணக்கம். இன்னைக்கு கேரட் பொரியலோட டிப்ஸும் சேர்த்து பார்க்க போறோம். அடுப்புல வானல் வச்சாச்சு, எண்ணெய் ஊத்துறோம். காஞ்சதும் நம்ம கடுகு உளுந்து போட்டு பொரிக்கணும். தீஞ்சிடக்கூடாது. கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இது எதுவுமே தீஞ்சிராம லோ குக்கிங்ல லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு அப்படியே வதக்க தேவையில்ல. போட்டுட்டே இருந்தோம்னா அது தானா செவந்துரும். நம்ம ஆனியன் போட்டுட்டு அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். மீடியமாக முக்கால் பாகம் இருந்தால் போதும். இப்போ நம்ம கேரட் நறுக்கி வச்ச கேரட் சேர்த்துடுறோம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்துச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் ஒரு நிமிஷத்துக்குள்ளார பெரட்டி விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான முக்கால் பாகம் காய் வந்து ஒரு முக்கால் பாகம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு, நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். முக்கால் பாகம் முழுகுனா போதும், சூப்பராக வெந்துடும் ஹை ஃப்ளேமில். அதுக்கு பிறகு நம்ம 2 முட்டையை உடைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதுதான் அந்த டிப்ஸ். கேரட், பீன்ஸ், பீட்ரூட் எந்த பொரியலாக இருந்தாலும் வெந்து வந்த பிறகு இந்த மாதிரி ஓரம் பண்ணி விட்டுட்டு சென்டர்ல எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், அதனால நான் லைட்டாக ஊற்றிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம 2 முட்டையாக உடச்சி ஊற்றி கிளறி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான சுவையான கேரட் பொரியல் தயார். எந்த காய்கறிகளுக்கும் இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சுதாஸ் கிச்சனோட சேனல் வீடியோ பிடிச்சதுன்னா, எளிமையாக இருக்குது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையான ஆரோக்கியமான உணவு வகைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்க இந்த பொரியல் செஞ்சு பார்த்துட்டு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு லைக் பண்ணிடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம்.